இந்த படத்தோட டைரக்டர் நான் தான், மியூசிக் டைரக்டர் நான் தான், ப்ரொடியூசரும் நான் தான்.
ஆ.
என்னோட பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோன்னே சாரோட ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் அப்படி பயங்கரமாக இருந்தது.
ஒரு சமுதாயத்துக்கு தேவையான கொஞ்சம் ஜனரஞ்சகமான கமர்ஷியலான ஒரு படத்தை வந்து அவங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கோம்.
படம் கண்டிப்பாக திரைக்கு வந்து வெற்றி அடையும் போது அந்த பாட்டும் பேசப்படும்.
முத நாள் காலையில் ஆரம்பித்து மறுநாள் காலையில் வரலையும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து இதுவரையிலையும் அங்கே கேமராவே வைக்காத ஊர். ஸோ அங்கே எடுக்கவே முடியாது.
ம். Vasanth TV நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு செம்பியன் மாதேவி படத்தோடைய டீம் நம்ம கூட இருக்கிறாங்க. வாங்க அவங்க கூட பேசுவோம். வணக்கம் லோக பத்மநாபன் அண்ட் ரெஜினா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ஃபைன், நல்லா இருக்கும்.
சூப்பர். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம செம்பியன் மாதேவி படத்துல நீங்க வந்து ரெண்டு பேருமே நடிச்சிருக்கிறீங்க சூப்பரா. அதை பத்தி நம்ம பேச போறோம். ஸோ ரெடிங்களா?
எஸ்,
ரெடி.
ரெடி. ஓகே, என்ன ரொம்ப யோசிக்கிறீங்களே ரெடியான்னு?
என்ன ரெடிங்கும் போது பயமா இருக்கு.
என்ன எங்க கிளம்பி ரெடியாகி போக போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ?
<laughs>
அப்படிலாம் எதுவும் நடக்க போறது இல்லை. நீங்க படத்துல நடிச்சிருக்கிறீங்க, அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க என்ன கேரக்டர் ரோல் ப்ளே பண்ணிருக்கீங்க, அதை பத்தி தான் நம்ம ஜாலியா பேச போறோம்.
ஷூர் ஷூர்.
ஸோ நீங்க ஆக்சுவலி சொல்ல ரெடியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்களே சொல்லுங்க.
இல்லை, இந்த படத்தோட டைரக்டர் நான் தான், மியூசிக் டைரக்டர் நான் தான், ப்ரொடியூசரும் நான் தான்.
ஆ.
மெயினாக வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து செம்பியன் மாதேவி வந்து நிறையா ஹீரோகிட்ட சொல்லியிருந்தோம்.
ம்.
ஸோ சில காரணங்களால் பண்ண முடியாது இருந்தது. பட்ஜெட்டும் ஒரு ரீசனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால் நானே நடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. படம் சூப்பராக வந்திருக்கு. ஆகஸ்ட் முப்பது படம் ரிலீஸ் ஆகுது.
செம்பியன் மாதேவி டைட்டில் இதோட மீனிங் என்ன சார்? ஏன்னா ஆக்சுவலி இதோட ஹிஸ்டாரிக்கல் மீனிங் வந்து ஒரு பிரின்சஸோடைய பேரு, சோலா எம்பையர்ல இருப்பாங்க.
எஸ்.
பட் நீங்க சொல்றதை பார்த்தா லவ் ஸ்டோரி இருக்கு, காஸ்ட் பேஸ்ட் திங்ஸ் இருக்கு. ஸோ இதோட மீனிங் என்ன ஆக்சுவலி?
இல்லை, செம்பியன் மாதேவி வந்து இன்ஸ்பயர் வந்து அந்த சோழா கிங்டமில் இருக்கிறவங்க, அவங்களுடைய ராஜராஜ சோழன் அவங்களுடைய பாட்டி, அது மாதிரி வர்ற ஒரு பேர்.
ம்.
அவங்க அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பேர். ஒரு செம்பியன் மாதேவின்ற ஒரு அரசியாக இருந்த ஒரு ஒரு பேர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபோர்ஸபிளான ஒரு பேர் வந்து ஹீரோயின். ஏன்னா இது படம் முழுக்க வந்து ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ன்றதுனால கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு பேர் வேணும். அதையும் தாண்டி எல்லாருக்குமே இந்த பேர் வந்து கனெக்ட் ஆகணும். இது நாங்கள் வேறு ஏதாவது பேர் வச்சிருந்தோம்னா அந்த டைட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ செம்பியன் மாதேவின்றது ஈஸியாக எல்லாருக்குமே கனெக்ட். என்ன செம்பியன் மாதேவி செம்பியன் மாதேவின்னு சொல்லி கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரையிலும் செம்பியன் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிற மாதேவி அப்படின்ற ஒரு பொண்ணை பற்றியான ஒரு லைஃப் ஒரு லைஃப் ஒரு டூ ஹவர்ஸ் லைஃப் ஜேர்னி. அவளுக்கு என்ன பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனை அவள் எப்படி ஃபேஸ் பண்ணா, எப்படி நின்னா அப்படின்ற ஒரு விஷயத்த டீட்டெயிலாக பேசியிருக்கோம்.
Okay okay. இப்போ நீங்க படத்துல சொல்ல வர கதையை பார்த்துட்டு மக்கள் வந்து மாறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்கள் மாறுவாங்களா என்னன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம்.
மாறினா நல்லா இருக்கும்னு தான் அதுக்கான முன்னெடுப்பு தான் இது. உடனே இந்த இந்த செம்பியன் மாதேவியே டோட்டலாக எல்லாரையும் மாற்றிடும்ன்றது நம்மள ஒரு சி ஒரு பர்சன்டேஜ் இதில் ஒரு நடந்தாலும் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் wait.
Super super. Okay, so Regina நீங்க சொல்லுங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய சீன் வந்து சார் சொல்லியிருப்பார் உங்களுக்கு, நீங்களும் நடிச்சிருப்பீங்க.
ஓகே.
பட் மறக்கவே முடியாத ஒரு சீன் நான் என்ன சீன் அது?
நான் போன நாள்ல இருந்து முடிஞ்சு வெளியில வரும்போது, ஏன்டா வரோம்? இங்க இன்னும் கூட ஒரு ரெண்டு நாள் இருந்துரலாமோ?
அவர் என்னடா ஏன்டா தூக்கணும்ன்றாரு, இவங்க என்னடா ஏன் ஏன்டா முடிக்கிறீங்கன்றாங்க.
எக்ஸ்டெண்ட் ஏன் இன்னும் கொஞ்சம் எங்களோட கதைய எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாமோ? ஏன்னா அந்த டீமோட டிராவல் பண்றது எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது.
ஓகே. ம்
சோ எல்லாருமே என்ன ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நெனைக்கிறேன்.
சார் மேல பாத்துட்டாரு.
<laughs> சோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஜாலியா எங்களோட டீம் வொர்க் பண்ணும்போது ஒரு ஹேப்பியா இருந்தோம்.
ஓகே.
அ அது ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னென்ன விஷயங்கள் எங்களுக்குள்ள இருக்கணுமோ, ஷூட்டும் போயிட்டுருக்கும். அதே டைம்ல நாங்க ஃபன்னாவும் அங்க ஜாலி பண்ணிட்டுருப்போம். அந்த சீன் டைம்ல எங்கள கரெக்ட்டா சார் வந்து இந்த சீன் வருது. கொஞ்சம் அழுற சீனு. கடைசியா ஒரு அழுகுற சீன் உண்டு. அந்த சீன்ல வந்து, "நீ விளையாடக்கூடாது.
ம்
ஒழுங்கா இருக்கணும்." அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் கொஞ்ச நேரம் எனக்கு தூக்கம் வந்து தூங்கிட்டு இருந்தேன். அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நாங்க எல்லாருமே விளையாட ஆரம்பிச்சுட்டோம். சார் அங்கருந்து முறைச்சிட்டே இருக்காரு. அவரோட மைண்ட் வாய்ஸ் மட்டும் கேட்குது. ஏன்னா அடுத்து வந்து ரொம்ப அழுகுற சீன்.
ம்
சோ அந்த டைம் அவர் கொஞ்சம் லைட்டா கோவப்படுற மாரி ஃபீல் ஆச்சு. அத என்னால மறக்க முடியாது. பட் அந்த சீன் சொல்லும்போது, என்னோட பெர்ஃபார்மன்ஸ் குடுத்தோனே சாரோட ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் அப்படி பயங்கரமா எரிஞ்சது. So
Okay, super super. But sir வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி பயங்கரமா திட்டுவாரா இல்ல காமா இருப்பாரா ஆஸ் அ டைரக்டர்?
ஆ. அவர் திட்டி நான் பார்த்ததில்ல.
திட்டி பார்த்தது இல்லையா? அப்ப ஜாலியா இருப்பாரு.
ந என்னதான் நம்ம சேட்ட பண்ணாலும் சி திட்டுறதில்ல. இல்ல சேட்ட பண்ணுவோம்.
திட்டுறது இல்ல. இது உண்மையா பொய்யா?
நாங்க பண்ணாம இருக்க மாட்டோம்.
Okay, right.
<laughs> ஏன்னா வெயில் எங்களுக்கு செ எனக்கு செட் ஆகாது. ஸோ ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகும். சார் வந்து போய் அந்த செட்ல போய் நின்னாலே கட கட கடகடன்னு வேர்த்து ஊத்தும். அ அப்ப கூட ஒரு ஃபைவ் டூ டென் மினிட்ஸ் நம்ம ரிலாக்ஸ் ஆனா தான் அத நம்ம டேக் ஓவர் பண்ண முடியும். அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, இந்த பொண்ணுகிட்ட இருந்து எப்படி வொர்க் வாங்கணும்? எல்லா ஆர்டிஸ்ட் கிட்டயுமே வாட்டெவர் எனக்கிட்ட வொர்க் வாங்குன விதம்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது.
ம்
ஈஸியாவே என்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. அவங்க டைரக்டர் என்ன எதிர்பார்க்குறாங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தான் நான் யோசித்தேன். அவரோட கதாபாத்திரம் அவர் சொல்ற இந்த மாரி சீன் இதுதான், இதுதான் அப்படிம்பாங்க. ஸோ அந்த விஷயத்த அப்படியே நான் ஃபோக்கஸ் பண்ணி சாருக்கு வொர்க் பண்ணி குடுத்துருந்தேன்.
கொடுத்துட்டீங்க. Sir, how satisfied you are sir? உங்க டீமும் டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை அதுதான் வந்து இந்த படம் வந்து இவ்வளோ தூரம் பேசப்பட்டுருக்கு அப்படின்னு காரணம் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண டீம் தான். இந்த படம் மியூசிக்கலாகவே வந்து வேறு லெவலில் இப்போ ரெஸ்பான்ஸ் இருக்குது. ப படத்தில் மொத்தம் அஞ்சு பாட்டு இருக்குது. ஒரு பாட்டு வந்து வேல்முருகன் அண்ணன் பாடியிருக்காங்க, பாக்குறா துண்டாக்கு தான் பார்வை, எல்லா பாட்டுமே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் காத்தாடி கண்ணுக்குள்ளன்னு வா கருப்பன் அப்படி எழுதியிருக்காரு. அப்புறம் அரவிந்த்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏனோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அன்பே பேசிடு, எங்கே போனது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பாட்டையும் அரவிந்த் சொல்லிட்டு அவங்க அவங்க கம்பெனி தான், we do மியூசிக்ன்ற ஒரு கம்பெனி தான் படத்தோட ஆடியோ வந்து ஆடியோ ரைட்ஸ் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ஆர்ஐ அவர்.
சூப்பராக ஆல்பம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். நான் we do மியூசிக்ன்ற ஒரு சேனலில் வந்து எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்குது. எல்லா பிளாட் ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே வந்து ஸ்ட்ரீமிங்ஸ் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. படத்தையும் தாண்டி எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, நான் பேசிக்காக மியூசிக் ஸ்டூடெண்ட்ன்றதுனால பாட்டு கொஞ்சம் நல்லா பண்ணிடணுன்றதுனால பாட்டு வந்து சூப்பர் ரெஸ்பான்ஸாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி படமும் போகணும்னு ஒரு நம்பிக்கையில் முப்பதாம் தேதி அன்னைக்கு வரோம்.
கண்டிப்பா நீங்களே கேமரா பார்த்து மக்களுக்கு சொல்லிடுங்க சார். கண்டிப்பா எல்லாருமே ஆகஸ்ட் தேர்ட்டி படத்தை போய் பார்க்கணும்னு நீங்களே சொல்லிடுங்க.
சின்ன படங்களை நல்ல கதைகளை வந்து மிகப்பெரிய வரவேற்பு நீங்கள் கொடுப்பீங்க. உங்களை நம்பி ஒரு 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 சமுதாயத்துக்கு தேவையான கொஞ்சம் ஜனரஞ்சகமான கமர்ஷியலான ஒரு படத்தை வந்து உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கோம். ஆகஸ்ட் முப்பது வந்து அனைத்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து திரையரங்குகளிலும் வெளில வருது. நீங்கள் கொடுக்குற வெற்றி எனக்கு பின்னாடி இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்து என்ன மாதிரி அவங்க வெளியில் வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஆகஸ்ட் முப்பது மிஸ் பண்ணாமல் தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி.
Thank you, thank you so much sir. நீங்களும் சொல்லிடுங்க ரெஜினா.
<laughs>
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் தான் உங்கள் ரெஜினா விஜய் பேசுகிறேன். ஸோ ரிஜ் விஜேவா அறிமுகமாகி இன்னைக்கு நான் வந்து ஒரு மூவியில் செகண்ட் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட ஆதரவு எல்லாருக்குமே கொடுக்கணும். செம்பியன் மாதேவி ஒரு லோ பட்ஜெட் படம் தான். ஸோ இந்த பட்ஜெட் படத்தில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து இன்டர்வியூ மூலமாகவும் சொல்லியிருக்கோம். அஹ் நிறைய விதமான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் நாங்கள் இந்த டீம் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் திரையரங்கில் போய் கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். ஸோ என்னுடைய கதாபாத்திரம், சாரோட கதாபாத்திரம் எப்படிலாம் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள். Thank you.
Thank you, thank you so much.
Thank you thank you thank you thank you so much.
All the very best. நன்றி, வணக்கம். So sir, நீ தான் நீங்கள் தான் கேமராமேன் படத்தோடைய. ஆஹ், இந்த கேமராமேன் ஆசை வந்து உங்களுக்கு எந்த ஏஜ்லேருந்து வந்துச்சு, இல்லை எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க நீங்கள் உங்களோட ஜேர்னியை?
நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய படம் பார்ப்பேன். படம் பார்த்துட்டு நேட்டிவ் வந்து திருவண்ணாமலை.
ம்
சரி ஓகே, நம்ம வந்து திருவண்ணாமலையில் இருக்கோம், நம்ம சினிமாவுக்கு போனோம். நம்ம எல்லாமே மதுரை அந்த மாதிரி தான், சென்னை மதுரையிலேருந்து தான் எல்லாமே சினிமாவில் இருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து யாருன்னா ஒருத்தர் போகணும், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆசை.
Super super sir. நீங்கள் நீங்களும் பேசணும். நீங்கள் ஆல்ரெடி வந்து டைரக்ஷன் பற்றி பேசியாச்சு, ஹீரோ பற்றி பேசியாச்சு, லிரிசிஸ்ட் நீங்கள் இல்லை, மியூசிக் டைரக்டர் நீங்கள்.
ஓகே. Ah lyric பாட்டும் எழுதியிருக்கேன்.
music பாட்டு எழுதிருக்கீங்களா?
S S S.
Okay, super. All in all Azhaguraja மாதிரி நீங்க எல்லாமே பண்ணியிருக்கிறீங்க.
<laughs> இது ஆக்சுவலாக வந்து அது எல்லாமே கடந்து வந்தது தான்.
ஓகே. ம்
இதுக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பாட்டு எழுதியிருக்கேன்.
ம்
ஒரு ஒரு ஐம்பது பாட்டு கிட்டத்தட்ட பாடியிருக்கேன். ஸோ அது எல்லாமே இந்த படம்ன்றதுனால சரி பாடி தானே ஆகணுன்றது. கடைசியாக எல்லாருமே ஒரு பெரிய ஆ யா பாட்டு ஒரு கிட்டத்தட்ட
நீங்க பாட்டு பாடுவீங்களா? ஓகே, பாட்டு பாடலாமா? அப்போ பாடிருங்க சார் ஒரு பாட்டு.
ம் காத்தாடி கண்ணுக்குள்ள கேட்காம சுழல விட்ட கண்ணாடி மனசுக்குள்ள காதலத்தான் சொருகி புட்ட எனக்குள்ள நீ நுழைஞ்சி ஆசைய கூட்ட கிறுக்கா நான் கடந்து தாவுறனே, திமிரா நான் வருவேன் ராத்திரி நேரம், அனலாதான் உடஞ்சி ஓடுறனே, ஆகாசம் ஒரச ரெண்டு பேரும் போவோம் வா.
Wow! Very good.
<laughs> Thank you thank you thank you.
Super. ரொம்ப நல்லா பாடுறீங்க. Super. So sir, நீங்க டைரக்டர், இவர் கேமராமேன். ஸோ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தான் ஸ்க்ரீன்ல வந்துட்டு நல்லா Output வரும்.
Yes yes.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க, ஸ்பாட்ல எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை ஆக்சுவலாக நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே ஒரு படம் ஒன்று பண்ணேன்.
ம்.
ஸோ அது சில காரணங்களால் ட்ராப் அவுட் ஆச்சு. அந்த படத்தில் வந்து ராஜசேகர் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனாக வந்தா அப்படி.
ஓகே.
ஸோ அப்போ வந்து அப்போவே நம்மளுக்கு தெரியும்ல, ஒரு சுறுசுறுப்பாக அப்படி ஓடிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கப்பவே எல்லாருமே கம்முன்னு இருந்தால் ராஜசேகர் மட்டும் அங்கே போயிட்டே இருப்பாப்புல. ஸோ ஒரு டிஃப்ரென்ஸ். அப்போ அப்படி பார்த்துட்டே இருக்கிறப்போ சரி யூஸ் பண்ணணுமே அப்படின்றப்போ நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ எங்களுக்கு ஒரு கேமராமேன் தேவைப்பட்டுச்சு, ஆல்பம் பண்ணுறதுக்கும் எடுக்குது. ஸோ அப்போ ராஜசேகரை கூப்பிட்டு கனெக்ட் பண்ணோம். ஸோ அந்த பத்து வருஷமாக ராஜசேகர் வந்து அப்படியே கூட வந்துக்கிட்டே இருக்கா. அப்படி நிறைய பாட்டுக்கு ஆல்பம்ஸு அது மாதிரி பண்ணுறப்போ சரி செம்பியன் மாதேவின்றப்போ வேறு யாருமே ஆப்ஷனே தோணல. சரி நம்ம வீட்டு பிள்ளை, முதல் மேட்ரு பேமெண்ட் மேட்ரு.
ம்.
வேறு ஏதாவது ஒரு கேமராமேனை கூப்பிட்டா, வேறு ஏதாவது ஒரு கேமராமேன் கேட்டால் ஒரு ஒன் லேக் டூ லேக் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பேமெண்ட் பத்தி.
ராஜசேகர்கிட்ட வந்து பேமெண்ட்டு பேமெண்ட்டு எப்படியும் தரமாட்டீங்க வந்தாருன்னு சொல்லிட்டு ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆனது தான் செம்ம ஹார்ட் ஒர்க். எங்களுக்கு என்ன தேவையோ, ஹில் ஸ்டேஷன் அது, இங்கேருந்து தூக்கிட்டு போகணும், ஒரு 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 ரெண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட மேலே தூக்கிட்டு போகணும், திருப்பி இறக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப நுணுக்கமாக பண்ணி கொடுத்து சூப்பராக பண்ணி எடுத்து கொடுத்தாப்புல. Thank you Rajasekar, இந்த டைம் இந்த டைமில் சொல்லிக்கிறேன்.
<laughs> ஓகே.
ஆக்சுவலாக எனக்கும் அதான் ஃபஸ்ட்டு இவரோட ஃபஸ்ட்டு படம் தான்.
ம்.
நான் அஸ்டன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு போனது இவரோட படத்தில் தான். அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் கேமரானா போயிட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். என்னை நம்பி ஒரு பத்து வருஷமாக ட்ராவல் பண்ணி நீ உன்னால் முடியும்டா, நீ பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொடுத்தாரு.
Super, super. So நீங்க நிறைய ஷாட் வச்சிருப்பீங்க படத்துல. சார் சொன்ன மாதிரி மவுண்டைன் ஹில்ஸ் நிறைய இடத்துல நீங்க சூப்பர் சூப்பர் சினாரியோஸ் எல்லாமே கண்டிப்பா ஷார்ட் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நீங்க வச்ச சீன் இல்ல ஷாட் என்னது?
எனக்கு என்னென்னா ஃபைட் சீன் தான். ஃபைட்டில் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும், இவர் ஹீரோயினை தூக்கிட்டு வரணும்.
ம். என்ன எல்லாருமே இதே சொல்றீங்க, என்ன இது?
இப்போ ஆமாம் ஏன் ஆமாம் நம்ம கிம்பிள் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருப்போம்.
இல்லை இல்லை, ஏன்னா அந்த அனுபவம் வந்து ரொம்ப மோசமான ஒரு அனுபவம்.
நம்ம கிம்பிள் தூக்கிட்டு வர்றதுக்கே நமக்கே கஷ்டமாக இருக்கும். அவங்க ஒரு ஃபிஃப்டி கேஜிக்கு மேலே இருப்பாங்க, அவங்கள இவங்க தூக்கிட்டு வரணும். ரீடேக் ரீடேக்குன்னும் போது இவர் தூக்கிட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு டைம் மாஸ்டர் இல்லை one more one more one மோர்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த விஷயந்தான்.
ஓகே, அதுதான் ரொம்ப டிஃபிகல்ட்டான.
ஆமாம், டிஃபிகல்ட்டான ஃபைட் தான்.
ஓகே, சூப்பர். அண்ட் ரொம்ப பிடிச்சு ரொம்ப அழகா நீங்க எடுத்த ஷாட் ஏதாவது இருக்கா? அதாவது சாங்.
சாங் வரும், சாங் இருக்கும், சாங் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். சூப்பர். ஸோ ஃபுல் ஷூட்டிங் எங்க சார் நடந்துச்சு இது?
இது வந்து ஃபஸ்ட்டு கள்ளக்குறிச்சியில் ஆரம்பித்தோம்.
ம்.
கள்ளக்குறிச்சி, அப்புறம் சங்கராபுரம், அங்கேருந்து செஞ்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், ஸோ அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஷூட் பண்ணி.
ம்.
சூப்பர். சோ அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து பார்த்திருப்பாங்க இல்லையா? ஷூட்டிங் நடக்கிறது. அங்க இருக்கிற மக்கள் யாராவது நீங்க வந்து படத்துல ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக நா நாங்கள் போனது வந்து இதுவரையிலையும் அங்கே கேமராவே வைக்காத ஊர். ஸோ அங்கே எடுக்கவே முடியாது.
ம். ம்.
நம்ம ஒரு சின்ன செட்டப்பில் தான் போய் எடுத்து எடுக்கிறோம். கள்ளக்குறிச்சியிலேருந்து சங்கராபுரம், சங்கராபுரத்துலேருந்து பாச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் உள்ள ட்ரைப்ஸ் இருக்கிற ஏரியா, அங்கே தான் போய் எடுத்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நம்ம எனக்கு தெரிஞ்சு இது வரையும் அங்கே ஷூட் போயிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ கேமரா வச்சாவே க்ரௌட் ஆகிடும்.
ம்ஹ்ஹ்ம்.
அவங்கள எட்டவையும் போக சொல்ல முடியாது. அப்புறம் அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர் பிரசிடென்ட்ஸு, அப்புறம் அங் அந்த ஊரில் தலைவராக இருக்கிறவங்க அவங்களாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் கூட ஒன்றாயிட்டாங்க. நாங்கள் கூட சாப்பிட்றது அவங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சப்போர்ட்டு. அதில் ஒரு நாலஞ்சு பேரை நடிக்க வச்சுருக்கோம் படத்தில்.
ஓ! Okay.
அப்போ அவங்கள ஒரு நாலஞ்சு பேர் தேவைப்பட்டாங்கன்றதுனால நடிக்க வச்சுருக்கோம்.
Super, super sir. So நீங்க சொல்லுங்க. ஒரு இப்போ ஒரு கேமராமேனுக்கு வந்துட்டு ரெண்டு, மூணு ஒரு ஷாட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெளியில நேச்சுரலா எடுக்கணும்னா, அது சில பேருக்கு பிடிக்கும். ஆஸ் அ கேமராமேன். சில பேருக்கு வந்து ஒரு செட் மாரி எடுத்தா ரொம்ப பிடிக்கும். சோ உங்களுக்கு வந்து எந்த மாரி எடுத்தா பிடிக்கும்?
எனக்கு லைட் செட் பண்ணி எடுக்கிறது தான் நைட் சீக்வன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே. Night sequence.
நைட்டில் Night sequence ரொம்ப பிடிக்கும்.
Okay. இந்த படத்துல எத்தன நைட் சீக்வென்ஸ் இருக்கு?
நைட் வந்து ஒரு மூணு சீன் இருக்கும் மேம். அதில் ஒன்று ஃபைட் சீன்.
ம்ஹ்ம்.
அந்த ஃபைட் சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே ஃபைட்,
ஃபைட் சீன் நைட்ல எடுத்தது ரொம்ப
ஆமாம்,
ஆமாம், நைட்டு, ஆமாம்.
பிடிச்சிருக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டு நாள் அந்த ஃபைட்டு ஃபைட் சீன் எடுத்தோம்.
ஓகே.
ஒரு நாள் ஃபுல்லாக லைட் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக ஃபைட் பண்ணது. ரொம்ப முக்கியமான, தூக்கமே இல்லை. மொதல் நாள் காலையில் ஆரம்பித்து மறுநாள் காலையில் வரலையும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் போயிட்டு இருந்துச்சு த்ரோட்டாக. ஏன்னா எங்கேயுமே கட் பண்ண முடியாது. நாங்கள் ஒரு குடோனை வந்து ஒரு பெரிய குடோனை வந்து ரெண்டலுக்கு எடுத்திருந்தோம். ஃபுல்லாக அங்கே லைட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்றா கழட்டிட்டு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அங்கேயே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஷூட் முடிஞ்சோடனே அங்கேயே காரில் படுத்துட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரூம் போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து திருப்பி அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். அது ரொம்ப அழகாக வந்திருக்கு. இன்ட்ரோல் பிளாக், படத்தோட இன்ட்ரோல் பிளாக்காக இருக்கும். சூப்பராக வந்திருக்கு. ஒரு ஒரு மாதிரி ப்ளூ ஷேட்ஸில் வந்து சூப்பராக பண்ணி பண்ணியிருந்திருக்காங்க.
Super sir, super. So cameraman நீங்க வந்துட்டு ஆல்ரெடி ஆ பாட்டு பாடிட்டீங்க, சிங்கர்ன்னு நிரூபிச்சுட்டீங்க, டைரக்ஷன் பத்தி பேசிட்டீங்க.
<laughs>
சோ அடுத்து மிச்சம் இருக்கிறது வந்து புரொடியூசிங் தான்.
S
so as a producer நீங்க வந்து ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்கல்ல படத்துக்கு.
எஸ் ஆ
சோ அத தாண்டிருச்சா? இல்ல அதுக்குள்ளேயே வந்து முடிச்சுட்டீங்களா?
இல்லை, அதை தாண்டிடுச்சு. அது ஆக்சுவலாக எயிட் நாங்கள் ஆல்பம்ஸே வந்து எயிட் ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷன்ஸில் தான் பண்ணுவோம்.
ம்.
எங்களுக்கு வந்து சேனல்ஸ் பண்ணுறப்போ எயிட் ஸ்டுடியோ ப்ரொடக்ஷன், அப்புறம் எங்களுக்கு கோ ஸ்பான்சர்ஸாக இருந்தாங்க டிடிஎஃப் ப்ரொடக்ஷன்ஸு, அப்புறம் we do media, we do மியூசிக்னு சொல்லிட்டு. சார் படமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றப்போ ரெண்டு மூணு பேர்கிட்ட அப்ரோச் பண்ணோம், ஒன்றும் செட் ஆகலை. ஸோ அப்புறம் டிடிஎஃப்ன்றவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணோம், அவங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. பட்டு ஸ்டார்ட் பண்ணதை விட எக்ஸ்பெண்ட் ஆச்சு. சரி வேறு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே பேசி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. இதில் வந்து இந்த வீட்டு மியூசிக் அப்படி அரவிந்த்ன்றவர் மட்டும் லிரிக்ஸ், நம்ம படத்தோட லிரிக்ஸிஸ்ட் ஒரு மூணு பாட்டு எழுதியிருக்காரு. அவர் வந்து செம்ம பேக்கப்பாக இருந்தாப்புல, இது இதெல்லாம் பண்ணுங்க, இப்படி ரூட் எடுங்க, அப்படி போங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு எங்களுடைய டீமோட கைட் மாதிரி த்ரோ பண்ணார். இவ்வளோ தூரம் புஷ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் வீக் போயிட்டு துபாய் ஃபுல்லாக பப்ளிசிட்டி பண்ணிட்டு வந்தோம்.
ம்.
துபாயோட தமிழ் எஃப்எம், அப்புறம் தமிழோட ரேடியோ கிளிசம் சாமத்தி அங்கே ப்ரொமோஷன். ஒரு ஒரு ஏழு நாளாக ஃபுல் ப்ரொமோஷன்லேயே இருக்கும். ஸோ அது எல்லாமே அவரோட கைட்லைன்ஸ் தான் பண்ணிட்டு.
Super, super sir. So பொதுவாகவே ஒரு படம் வந்து எடுத்து முடிச்சு ரிலீஸ் ஆகுறதுக்குள்ள வந்துட்டு நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் வரும். அண்ட் உங்களுக்கே தெரியும் நிறைய படம் வந்து ரிலீஸ் ஆகவே காத்துட்டு இருக்கு.
கஷ்டம்.
ஆப்வியஸ்லி நிறைய லைன்ல இருக்கு. ஸோ இந்த படத்துக்கு வந்து ரிலீஸ் ஆகுறதுக்குள்ள எவ்வளோ சேலஞ்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க as a producer?
இல்லை, ஃபஸ்ட்டு இது இது எப்படி போகும்னு எனக்கு தெரியவே தெரியாது.
ம்.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணோம், ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து படம் முடிச்சிட்டோம். சரி என்ன பண்ணலான்றப்போ அதுவே நடந்துச்சு. ஆடியோ லான்ச்சு ஒரு ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பிரசாத் லெவலில் நடந்துச்சு. பெரிய லீடர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க, செலிப்ரிட்டிஸ் வந்து இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் செம்பியன் மாதேவி பேசப்பட்டுச்சு. சரி அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றப்போ அதுவே ரிலீஸை நோக்கி போச்சு போச்சு. ஃப்ரைடே பிக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து டைஅப் பண்ணாங்க. அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா டக்குன்னு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆகஸ்ட் முப்பது கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ நாங்கள் அது போகிற ட்ராக்கில் ட்ராவல் ஆகிட்டு இருக்குமே தவிர நாங்கள் ட்ராவல் பண்ண வைக்கல.
Okay, okay.
அது ஒரு நதி ஓட மாதிரி அப்படியே மிதந்துட்டு போயிட்டே இருக்கும். அது எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெங்கெல்லாம் போயிட்டே இருக்கும்.
Super sir, super. So நீங்க எவ்வளோ happy sir? Cameraman Rajasekar sir எவ்வளோ ஹாப்பி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது தேர்ட்டி தேர்ட்டியத் ஆகஸ்ட். ஸோ நீங்க எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்றீங்க?
ஒரு கனவு மாதிரி தான் மேம் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி சினிமாவில் வருவோமான்னு ஒரு ஏக்கம் இருந்தது. இன்றைக்கி நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்ல முடியல, என்ன சொல்கிறது.
<laughs> சார் நீங்க ஒரு மியூசிக் காலேஜ் ஸ்டூடெண்ட் நீங்களே சொன்னீங்க. ஸோ இந்த படத்துல நீங்க பாட்டும் பாடியிருக்கீங்க, மியூசிக்கும் நீங்க தான் பண்ணியிருக்கீங்க. பட் என்னென்ன டிஃப்ரெண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை பத்தி சொல்ல முடியுங்களா?
இல்லை, ஆக்சுவலாக இது எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுற மாதிரியான மூவி இது கிடையாது. இது வந்து வில்லேஜ் சப்ஜெக்ட். ஆல்ரெடி அவங்க கேட்டு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் நம்ம எடுத்துகிட்டு போனால் தான் ஈஸியாக வந்து ரீச் ஆகும்.
ம்.
நம்ம புதுசாக வந்து எடுத்துகிட்டு வந்து பண்ணால் அவங்க கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எல்லாமே ரொம்ப சாஃப்ட் மெலோடியாக இருக்கும். ஒரு ஐ ஒரு நம்பர் ஒன் குத்துப்பாட்டு ஒன்று இருக்கும். லவ் சாங்கே ஒரு நாலு பாட்டு வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக வேறு ஒரு மூடில் நீங்கள் பண்ணுவோம். ரொம்ப எமோஷ்னலாக ஹார்ட் சைடு ஹார்ட்டில் வந்து ரொம்ப தங்கி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அந்த பாட்டை கேளுங்க. லவ் ஃபெயிலியர் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பசங்க லவ் ஃபெயிலியருக்கு தான் ஒரு சாங் இருக்கும். ஒரு பொண்ணோட லவ் ஃபெயிலியரை வந்து அந்த அளவுக்கு எப்படி என்தூஸ் பண்ணியிருப்பாங்களேன்னு தெரியாது. ஸோ இந்த படத்தில் வந்து எங்கே போனது அப்படின்னு சொல்லி என்னோடய ஃபேவரட் நம்பர் அந்த பாட்டு. நான் எப்போ ஒரு மாதிரி சேடாக ஃபீல் பண்ணால் அந்த பாட்டு போட்டு கேட்டுருவேன் நான். சாருமதி பாடியிருக்காங்க அந்த பாட்டு, ரொம்ப அழகாக இருக்கும். அரவிந்த் சார் தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. அந்த பா அது மாதிரி மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு மியூசிக் தான் நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி அவங்க கேட்டு ஃபீல் பண்ண ஒரு, நீங்கள் அந்த பாட்டை கேட்டாவே இந்த பாட்டு நம்ம இங்கே கேட்டிருக்கோமே, ஏதோ கனெக்ட் ஆகுது அப்படி ஒரு ஃபீலில் தான் மியூசிக் பண்ணியிருக்கோம்.
ம். Super sir, super sir. Music director நீங்க இருக்கிறீங்க, லிரிசிஸ்ட் சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super sir. So உங்க ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பா நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இருந்தா இருந்தாதான் வந்து நல்லா பாட்டு வரும் ஆப்வியஸ்லி.
ஓகே.
ஸோ என்ன மாதிரி கோஆர்டினேஷன் உங்களுக்குள்ள இருக்கு சொல்லுங்க.
இல்லை, அதுதான் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்போ டூ தௌசண்ட் நைன் டென்லாம் வந்து நம்ம பிரசாத் லேப் அந்த அருணாச்சலம் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கப்போ நான் இந்த பக்கம் நடந்து போயிட்டுருப்பேன், இவர் இந்த பக்கம் நடந்து போயிட்டு இருப்பார். லிரிக்ஸிஸ்ட், இவர் லிரிக்ஸிஸ்ட் வாய்ப்பு தேடுவார், நான் படம் வாய்ப்பு தேடிட்டு இருப்பேன். அப்போ இருந்தே பாண்டிங்கு.
பட் உங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணீங்க அப்புறம்?
இல்லை, சினிமாவில் தான், சினிமாவில் தான் நண்பர்கள் தான்.
ஓகே ஓகே ஓகே. ம்
கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவர் ஒரு பக்கம் வாய்ப்பு தேடிட்டு இருப்பார். அப்போ வந்து நான் படம் பண்ணால் நீங்கள் பாட்டு எழுதணும், அவருக்கு ஏதாவது ரெஃபர்னா என்னை டைரக்டராக இன்ட்ரோ பண்ணுவார். ஸோ இந்த இதுதான். அப்புறம் திடீர்னு காணாமல் போயிட்டார் அவர். எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் கான்டாக்டே நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு எட்டு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு கான்டாக்டே இல்லை. செம்பியன் மாதேவி படம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. ஒரு பாட்டு நான் எழுதிட்டேன், இன்னொரு பாட்டு அரவிந்த் சார் எழுதிட்டார். ஒரு பாட்டு மட்டும் கொஞ்சம் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கப்போ ஃபேஸ்புக்கில் ஏதாச்சும் பார்த்தேன் இவரை, ஏன் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு அப்புறம் கால் பண்ணி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அவரை திருப்பி ரிமைண்டர் பண்ணி வந்து அந்த இப்போ நான் பாடினேன் இல்லைங்களா காத்தானி, அவர் எழுதின பாட்டு தான் அந்த பாட்டு அது.
ம். Wow, super super
அது இல்லாமல் வாகர்ப்பன் நிறைய படத்துக்கு பாடல் எழுதியிருக்காரு. ஒரு எட்டு ஒன்பது அடுத்த கட்டத்துக்கு நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்காரு.
super sir, super sir. நீங்க சொல்லுங்க, இந்த படத்துல லிரிசிஸ்டா இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி ஷேர் பண்ணுங்க.
ஒரு நான் ஊரில் இருந்தேன் அப்போது. எனக்கு முதல் படத்தை இவர் இயக்குனர் சந்திப்பே வந்து மன்னாருங்கிற ஒரு படம் எழுதிய பிறகு பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து சந்திப்பு, அதிலேருந்து பழக்கம். அதுக்கடுத்து தொடர்ந்து நான் படங்கள்லாம் எழுதியிருக்கேன். சமீபமாக செம்பியன் மாதேவிக்கு முன்னால் வந்து குலசாமிங்கிற விமல் சார் படம் அதை எழுதியிருந்தேன். அப்போ ஒரு நாள் வந்து ஊரில் இருக்கும்போது ஊரில் வந்து சரியாக வந்து நெட்டு பிரச்சனை கிடைக்காது. ஆனால் அவர் செய்தியாக போட்டிருந்தார், கற்பன் சார் எங்கே இருக்கீங்க, உடனே வாங்க அப்படின்னு. சரி, நான் எங்கள் ஊர் வந்து சிவகங்கை சிவகங்கை பக்கம் ஒரு மாம்பட்டின்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் நெட்டு கிடைக்காதனால நான் மறுநாள் தான் அந்த செய்தி எனக்கு கிடச்சிது. அதை பார்த்து உடனே வந்தேன். வந்து வந்து இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணுறேன், அந்த படத்தில் ஒரு பாடல் நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு பாட்டு எழுதுறீங்க, அந்த பாட்டுடைய தன்மை இது சூழல் அப்படின்னு சொன்னார். கேட்டு ஒரு ரெண்டு மூணு பல்லவி தான் எழுதினேன். அதில் இந்த பல்லவியை வந்து தேர்வு பண்ணார். பாட்டு முத போகும்போது வரிகள் புதுசாக வேணும் புதுசாக வேணும்னு சரணத்தில் கேட்டு கேட்டு எல்லாமே வாங்கினார். முடிஞ்சளவு அதில் ஒரு சில எனக்கு பிடிச்ச வரிகளாகவும் அதில் நான் ரொம்ப அதை எழுதினேன். பாட்டு நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி வந்து செம்பியன் மாதேவின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் தெரிகிற மாதிரி ஒரு சூழல் ஒரு இதாக நல்லா இருக்குது. இதுக்கடுத்து ஒரு படம் இவருடைய குருநாதர் இயக்குனர் ராஜா ஆனந்த் அவருடைய இயக்கத்தில் வந்து தினேஷ் மாஸ்டர் யோகிபா அவங்க வந்து கரும்புள்ளி கிராமம்னு ஒரு படம். அதுலேயும் இவர் மூலியமாக தான் எனக்கு தொடர்பாகி இப்போ ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். சைந்தவி பாடியிருக்காங்க, நல்லா வந்திருக்கு.
Oh wow, super sir, super, வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம்
ஓகே, ஸோ இந்த படத்துல நீங்க லிரிக்ஸ் எழுதிருக்கீங்க, அவர் பாட்டு கூட இப்போ அழகா பாடி காமிச்சாரு.
ஆமாம் ஆமாம்.
ஃபேவரட் வரி என்னது உங்களுக்கு?
இதில் வந்து எல்லாமே ஃபேவரெட்டு. இவர் சொல்லும்போது சொன்னார், நீங்கள் எழுதுகிற இந்த பாடலில் வந்து கதை வரணும் அப்படின்ட்டு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரெண்டாவது சரணத்தில் தெக்கி புயல் காற்று தென்றலாக ஆச்சுன்னு எழுதியிருப்பேன். அது வந்து ஒரு சமூகத்துடைய அந்த அந்த கதையே அதுதான். தெற்கு புயல் காற்று தென்றலாச்சு அப்படிங்கிற வரி எனக்கு பிடிச்ச வரி. அவர் இயக்குனருக்கும் அது பிடிச்சிருந்தது. அதுதான் கதையுடைய கண்டென்ட்டு, கிளைமேக்ஸு அதுதான். அதுக்கப்புறம் வந்து வத்திக்குச்சி மிஸ்ஸை பற்ற வச்சு பேசுங்கிறது ஒரு நல்ல வரி அதில் வரும்.
ஓகே. ம்.
அது மாதிரி எல்லாமே. அப்புறம் இந்த காதல் வந்து ரெண்டு பேருக்குமே முரணாக இருக்குது, முரண் இல்லை, கேள்வி பதில் கேள்வி பதிலாக இருந்து இரண்டுமே ஒரே பதிலாக எப்போ வரும் அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது வேதாள அடம் பிடிச்சு வேண்டியதை எடுத்துக்கிட்ட அப்படின்னு ஒரு வரி வரும். அதில் எல்லாமே வரிகள்லாம் நல்லது. அந்த அளவுக்கு தான் அவர் கேட்டு வாங்கினார்.
ஓகே.
அதனால் படம் கொஞ்சம் நல்லா பேசப்படும்போது நமக்கான அங்கீகாரம் இன்னும் தமிழ் திரையுலகில் வந்து கிடைக்கும்னு ஒரு கால போராட்டத்தோடு நானும் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ஸோ சார், இவரு எழுதுற லிரிக்ஸ் வந்து நீங்க ஃபர்ஸ்டே ஓகே பண்ணிருவீங்களா?
ஆமாம்,
இல்ல நிறைய வாட்டி இம்ப்ரோவைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வார்த்தை மட்டும் கொஞ்சம் ஒரு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வார்த்தை ஏதாவது கிடச்சிருமா அப்படின்னு.
ஆ ஓகே.
ஏன்னா இப்போ என்னோடய ஸ்டைலில் நான் பாட்டு எழுதுவேன், அது அவரோட பேட்டர்னே வேறு. நான் வந்து இந்த பக்கம் டெல்டா பேஸ், என்னோட கடலூர் இந்த பக்கம் பேஸ். ஸோ இவர் யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து எனக்கு புதுசாக இருக்கும். வத்தி குச்சி மீசை பச்சை குத்தி பேசணும்னு ஒரு வார்த்தை போடுறாரு. ஏன் இப்போ கேட்குறதுக்கே புதுசாக இருக்குன்னா வச்சு வத்தி குச்சி மீசை பச்சை குத்தி பேச. ஸோ அது மாதிரி வந்து ஆனால் நார்மலாக எழுதிடுவார் அவர். க இயக்குனர் இருந்தாங்கன்னு இன்னும் ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்றப்போ வார்த்தைகளை ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருப்பார். நம்ம கேட்க கேட்க அப்படியே ஒன்று ஒன்றா கொடுப்பாரு. ஸோ அதில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது ஆகாசம் உரச ரெண்டு பேரும் போவோமா அப்படின்ற ஒரு வார்த்தை வேற லெவல் எப்படியா அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டதுனால தான் அந்த ஒரு லைனை பிடிச்சார்.
ம்.
ஆகாசம் உரச ரெண்டு பேரும் போவோமா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம். அந்த பாட்டில் செம்பியன் மாதேவியோட கதை இருக்கும்.
ஓகே.
அந்த தெற்கு புயல் காற்று தென்றலென ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கன்வே பண்ணிப்பார். சூப்பரான லிரிக்ஸ்.
அந்த வரி தான் வந்து மொத்த கிளைமேக்ஸ் பாட்டுடையது.
<laughs>
Okay.
அதனால் அப்படி தான் நாங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து பயணித்தோம். அவருக்கு வேண்டிய ந நண்பர் தான். அதனால் நான் தேவையானதை எழுதும்போது இது இல்லைங்க வேணாங்க, வேறு எழுதுங்க வேறு எழுதுங்க, ஒரு அந்த இதில் வந்து ஒரு அருமையாக போச்சு. அதனால் அந்த படம் வரி நீங்கள் கே அடிக்கடி கேட்கும்போது படம் கண்டிப்பாக திரைக்கு வந்து வெற்றி அடையும் போது அந்த பாட்டும் பேசப்படும்.
Super sir, super. உங்களோட ஃபேவரட் கவிஞர் யாரு சார்?
எனக்கு வந்து ஃபேவரட் கவிஞருங்கிறது மூணு பேர் தான். அது அப்படியா
மூணு பேர் இல்ல, ஒரு பேர் தான் சொல்லணும். ஆ.
<laughs>
சொல்லுங்க.
வாலி ஐயா தான், மறைந்த வாலி ஐயா. ஏன்னா அவர் வந்து அவர் சொன்ன அந்த வரி, வேர்வைக்கும் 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 அப்படிங்கிற அந்த வரி எல்லா தொழிலாளர்களுடைய எல்லா உழைப்பாளிகளும் எல்லாரும் போராடக்கூடிய ஒருத்தருடைய அந்த ஒரு துளி வேர்வை தான் அது பரவி மிகப்பெரிய அவருடைய வளர்ச்சிக்கான ஆலமர விழுதுகளை உருவாக்குங்கிறது அதோடைய பொதிந்த கருத்து. அதனால் வாலியாங்கிற அந்த ஒரு இது வந்து பயங்கரமான ஒரு கம்பீரம், அதில் மாற்று கருத்துல.
Super sir, super. So already எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு, பாட்டு வந்து வெளியே வந்தாச்சு, இப்போ படமே வரப்போகுது ஆகஸ்ட் தேர்ட்டியத்.
ம். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நல் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கண்டிப்பாக படம் வந்து ஒரு விறுவிறுப்பு இருக்குது. நான் படம் இயக்குனர் போட்டு காமிச்சாங்க.
ம்
அந்த விறுவிறுப்பில் வந்து அவர் ஒரு புது சிந்தனையை வந்து அதில் இது பண்ணியிருக்காரு. அதனால் இந்த கதை வந்து கண்டிப்பாக பேசப்படும்.
Super sir, super. So நீங்களும் ஒரு லாஸ்ட் முறை Vasanth TV நேர்களை பார்த்துட்டு அஹ், எல்லாருமே தியேட்டர்ல போய் படத்தை பார்க்கணும்னு நீங்களே சொல்லிடுங்க.
ஆமாம், கண்டிப்பாக. வணக்கம், நான் வா கருப்பன் பாடலாசிரியர். மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய திரைத்துறையில் இதனுடைய என்னுடைய முதல் அனுபவம் இந்த தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுப்பது. கண்டிப்பாக நீங்கள் வசந்த் தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். வருகின்ற முப்பதாம் தேதி ஆகஸ்ட் முப்பது அன்று வரக்கூடிய செம்பியன் மாதேவி திரைப்படத்தை திரையில் போய் சென்று பார்த்து எங்களுடைய அந்த பங்களிப்பை, எங்களுடைய உழைப்பை வரவேற்பா வரவேற்க வாழ்த்துறேன். நன்றி.
Thank you, thank you so much. All the very best sir. உங்க டீமுக்குமே நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்னைக்கு நம்ம செம்பியன் மாதேவி படத்துடைய டீமுடன் பேசி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு டீமுடன் மீட் பண்றேன். Until then, take care. It's signing off from Tashvi Subramaniam. Bye bye.